ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1-11 வரை. ஒரு நாள் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் 2 படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தனர். அப்படகுகளில் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படி அவர்கள் செய்து பெரும் திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கும் சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளியான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சீனாவின் அன்னை தெரசா யார்? கிளாடிஸ் எல்வர்ட் 1902 முதல் 1970 வரை வாழ்ந்தவர். சீனாவிலும் ஹாங்காங்கிலும் நற்செய்தி பணி, சமூக பணியாற்றி மிகப்பெரிய விருதுகளையும் அருமையான மக்கள் மனதிலே இடம் பிடித்தவர். இவருடைய சொந்த நாடு இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டிலே லிபர்போல் என்ற ஊரிலே பிறந்தவர். 10 வயதிலே அவர் வாசிப்பதிலே மிகவும் ஆர்வம் காட்டினார். ஒரு மாத இதழ் ஒன்று அவர் கையிலே தென்பட்டது. அப்பொழுது அதிலே பெரிய எழுத்துக்களிலே பொறிக்கப்பட்டிருந்தது, சீனாவில் நற்செய்தி அறிவிக்க தயாரா?
சீனாவில் நற்செய்தி அறிவிக்க தயாரா? இதை பார்த்த உடனே அவருக்கு ஆசை, சீனாவுக்கு போயிடலாம், எப்படி இருக்குன்னு சீனாவை பார்த்துட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு போயிட்டார். சீனாவில் போய் இறங்கிட்டார். இப்போ சீன மொழி கற்றுக்கொள்ளணும், அப்படி தானே தெரியணும். அப்போ சீன மொழி மற்றும் அந்த விவிலியத்தை நற்செய்தியை போதிப்பது, அதற்கான ஒரு பயிற்சி பாசறை நிறுவனத்திற்கு சென்று அங்கு பயில்வதற்காக அவர் போறார். அப்போ அங்கே படிக்கிறார், மொழி படிக்கிறார். இவருக்கு அந்த சீன மொழி ரொம்ப தடுமாறிட்டு வரவே மாட்டேன்ட்டு, மண்டையில் ஏறவே இல்லை. ஆசிரியர்களும் எவ்வளோ பயிற்சி கொடுத்து பார்க்குறாரு, முடியல. கடைசியில் ஆசிரியர்கள், ஏ உனக்கு நீ சின்ன பையனாக இருக்கிற, நீ கிளம்பிரு, உனக்கு இது ஆகாது, இது உன்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பெட்டியை கட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்தான், ரொம்ப சோகமாக கவலையாக அப்படி உட்கார்ந்துருந்தான். திரும்ப ஓர் ஆண்டு கழித்து ஒரு செய்தித்தாளிலே ஒரு செய்தி வந்தது. அதையும் அவன் வாசித்தான். சீனாவிலே ஏற்கனவே நற்செய்தி பணியும் அனாதை குழந்தைகளை ஆதரித்தும் வந்த 72 வயது மூதாட்டி ஜென்னி லாசன் என்பவர், அவர் அங்கு நற்செய்தி பணி ஆற்றி கொண்டிருந்தார். அவளுக்கு வயது நிமித்தமாக எனது பணியை தொடர்ந்து ஆற்ற ஆட்கள் தேவைப்படுகிறார்கள் என்ற ஒரு விளம்பரத்தை கொடுத்தார். ஆர்வமுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். அப்போ உடனே இவர் விண்ணப்பிக்கிறார். இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சீனாவுக்கு போறார். போன உடனே அந்த மொழி இவருக்கு எளிதாக வந்தது, எளிதாக வந்தது. நற்செய்தி பணி ஆற்றினார். அந்த மூதாட்டி செய்த பணியை இவரும் செய்தார். அனாதை பிள்ளைகளை பராமரித்தார். சமூக பணி என்று அருமையாக செய்து கொண்டிருந்தார். போர் மூண்டது அங்கு, உள்நாட்டு போர் சீனாவிலே. அப்பொழுது ஹாங்காங் பகுதிக்கு சென்று அங்கும் இந்த நற்செய்தி பணியும் சமூக பணியையும் அருமையாக செய்தார். அன்புக்குரியவர்களை, நற்செய்தி பணி ஆற்றுவதற்கு வயதும் தடையில்லை, தகுதியும் தேவையில்லை, யார் வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதை இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் 5ஆம் ஞாயிறு வழிபாட்டிலே அழைப்பு என்கின்ற ஒரு தலைப்பிலே இந்த வழிபாடுகள் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் எசாயா 6ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
நான் ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான்.
தூய்மையற்ற உதடுகள் உதடுகளை கொண்ட மனிதன் நான்.
தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை.
சரி, அப்ப பாருங்க, தூய்மையற்ற உதடுகள் கொண்டவன், தீய வார்த்தைகள், கெட்ட வார்த்தை, வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராது. அதே போல மக்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. சாக்கடையில் இருக்கும் பொழுது சாக்கடை தண்ணியாக தான் இருக்கும் எல்லாருமே, அப்படிதானே? அப்போ மக்கள் தீய உதடுகளை கொண்ட மக்கள் மத்தியில் வாழ, நான் எப்படி உமது நற்செய்தி பணியை என் வாய் அறிவிக்கும், ஏனெனில் நீ தூயவர். 3வது வசனம்.
அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர்.
படைகளின் ஆண்டவரை நீர் தூயவர் தூயவர். அப்ப நீர் தூயவர், ஏன் வாய் தீட்டுப்பட்டது? இதை வச்சு எப்படி உமது நற்செய்தி பணி அறிவிக்க வேண்டும்? பலகீனம், குறை, தகுதியற்ற ஒரு நிலை. அவர் அதை வெளிப்படுத்துறார். ஆனா ஆண்டவர் அதை பார்க்கல. அதே போல எரேமியாவை பாருங்க, 1ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
நான் என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாதே, சிறுபிள்ளைதானே என்றேன்.
எனக்கு பேச தெரியாதே சிறுபிள்ளைதானே என்றேன். தொடர்ந்து
ஆண்டவர் என்னிடம் கூறியது, சிறுபிள்ளை நான் என்று சொல்லாதே, யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகின்றேனோ அவர்களிடம் செல், எவற்றையெல்லாம் சொல்ல கட்டளையிடுகின்றேனோ அவற்றை சொல்.
அப்படின்னு சொல்றார். அதே போல எசாயா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
மேலும் யாரை நான் அனுப்புவேன்? நமது பணிக்காக யார் போவார் என வினவும் என் தலைவரின் குரலை நான் கேட்டேன். அதற்கு, இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்றேன்.
அப்போ எசாயா சொல்றார், அப்போ தீட்டுப்பட்ட உதடுகளை கொண்டவன் நான், என்னால் நல்ல வார்த்தை வராது. கடைசியில் ஆண்டவன் என்ன பண்றாரு? வாயை தூய்மைப்படுத்தி பாவத்தை எல்லாம் போக்குறார். போக்கிய பிறகு யாரை நான் அனுப்புவேன் என் பணிக்காக, இதோ நான் இருக்கிறேன் என்று எசாயா கிளம்புகிறார். எத்தனையோ அதிகாரங்களை நாம் பார்க்கிறோம். எசாயா இறைவாக்கினர் அடிமை தலையிலே பாபிலோனில் அடிமையிலாக இருந்த மக்களுக்கு ஆறுதலின் செய்தியை கொடுக்கிறார் இறைவாக்கினர் எசாயா. அதே போல எரேமியா துன்புறும் இறைவாக்கினராக இருந்து அரசரிடமிருந்தும் ஆண்டரிடமிருந்தும் ரெண்டு பக்கமும் இடிப்பட்ட மத்தளம் போல இருந்து நற்செய்தி பணியை கடைசி வரை ஆற்றுகிறார். மோசேயை பாருங்கள், விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
மோசே கடவுளிடம், பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார்.
பார்வோன் மன்னன் பெரிய அரசர் முன்னால நிக்கிறதுக்கு நான் எப்படி, நான் யாரு? நான் சாதாரண ஆடு மாடு மேய்க்கக்கூடியவன். என்ன போய் அரசர் முன்னால நின்று அவங்களெல்லாம் விடுதலை அளிச்சு கூட்டணுங்கிறீங்களே, இது நடக்குமா அப்படிங்கிறாரு. அப்போ தங்களுடைய பலவீனங்கள், குறைகள், ஆனா ஆண்டவரை அவர் தொடர்ந்து அதில் நம்ம பார்த்தா சொல்லுவார், நீ போ, உன்னால முடியும், நான் உனக்கு அந்த நாவன்மையை நான் உனக்கு அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த இரண்டாம் வாசகத்துக்கு வாருங்கள். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 9.
நான் திருத்தூதர்களிடையே மிக கடியவன். திருத்தூதர் என அழைக்கப்பெற தகுதியற்றவன். ஏனெனில் கடவுளின் திருச்சபையை துன்புறுத்தினேன்.
பவுலடியாரை பாருங்க, கடையவன், இயேசுவினுடைய திருச்சபை கிறிஸ்தவர்களை அழித்து கொன்றவர். அதே சவுலை தேர்ந்தெடுத்து அதே திருச்சபை வளர்ப்பதற்காக அந்த மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க அனுப்புகிறார். பார்த்தீங்களா எவ்வளவு ஆண்டவருடைய திருவிளையாடலை பார்த்தீங்களா?
என்ன? அப்போது குறையுடையவர்கள், வலுவின்மையர்கள், அப்படி இருக்கிறவங்கள தான் ஆண்டவர் நற்செய்தி பணிக்காக. அப்போ தகுதி, குறை இதெல்லாம் தேவையில்லை. ஆண்டவருடைய அவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவரை அனுப்புகிறார். உரோமையர் 8ஆம் அதிகாரம் 30வது வசனம்.
தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார். தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கியிருக்கிறார். தமக்கு ஏற்புடையானோரை தம் மாட்சியில் பங்கு பெறச் செய்தார்.
வெரி குட், பார்த்தீங்களா? அப்போ இது வந்து ஆண்டவருடைய விருப்பம். அவர் யாரை முன்குறிச்சாரோ அவரை தேர்ந்தெடுக்கிறாரு, அவர் விரும்புகிறாரு, தமக்கு ஏற்புடைய. அப்போ தகுதியற்ற ஒரு நிலையில் இருந்தாலும் தகுதி உடையவர்களாக ஆண்டவர் மாற்றுகிறார். லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார்.
நீ மீனை பிடிச்சிட்டு இருக்க, நீ மனுஷனை பிடி. அப்போ பேதுரு, ஆண்டவரே நான் பாவி. என்ன? லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு அகலும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் எப்படி உமது பணியை மனுஷரை பிடிக்க முடியும்? எனக்கு மீனை பத்தி தான் தெரியும், மனுஷனை பத்தி தெரியாதே, நான் வேற பாவி. அப்ப பாருங்க, தங்களுடைய பலவீனங்களை அறிக்கையிடுகிறார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் அதை பலமாக மாற்றுகிறார், குறையை நிறையாக மாற்றுகிறார், தகுதியற்ற ஒரு நிலையை தகுதியுடையவராக மாற்றி அவர் தனது பணிக்காக அழைக்கிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால்தான்.
இப்போ நான் இந்த நிலையில் இருக்கிறேன் அப்படின்னா கடவுளுடைய அருளால் தான். இப்போ கடவுளுடைய அருளால் அவர் தமக்கு ஏற்புடையவராக மாற்றுகிறார், தகுதியுடையவராக மாற்றுகிறார், அருளால் நிரப்புகிறார். எனவே யார் வேண்டுமானாலும், எந்த நிலையில் இருப்பவர்களானாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஆண்டவருடைய நற்செய்தி பணியை ஆற்றலாம், செய்யலாம் என்பதை இந்த வழிபாடு நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. மனிதர்கள் குறையுடையவர்கள் தான், அப்படிதானே? எல்லாருமே குறையுடையவர்களா? ஆமா, அப்படிதானே? ஸ்ட்ராங்கா சொல்லலாமா? எல்லாருக்குமே ஏதாவது ஒரு குறை இருக்க தான் செய்யும். உதாரணமாக பாருங்கள், அமெரிக்காவை சார்ந்த Mel Gibson, the Passion of Christ என்ற அருமையான அந்த படத்தை இயக்கியவர். நிறைய பேர் அந்த படத்தை பார்த்தாங்க, அப்படிதானே? பேஷன் ஆஃப் கிரைஸ்ட், இயேசுவின் பாடுகள், அந்த படம். அதை இயக்கியவர் தான் இன்னொரு படத்தையும் இயக்குகிறார், அப்போகலிப்டா. 2008ஆம் ஆண்டு வெளிவந்தது. பார்த்துருக்கீங்களா? அக்கோகலிப்டா நிறைய வருதா? அது ஒரு விலங்குகள் உலகம், எல்லாம் விலங்குகள், நிறைய பலமுள்ள விலங்குகள், வித்தியாசமான விலங்குகள் உலகத்தில் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான். என்னடா இது, விலங்குகள் உலகத்தில் மனுஷனா? அப்போ இந்த விலங்குகளுக்கு அவனும் எப்படி இருக்கான்? நோஞ்சா மாதிரி ஒரு மாதிரி இப்படி இருக்கிறான், ஏலியன் மாதிரி அப்படி இருக்கிறான்.
அப்போ இந்த விலங்குகளுக்கு வந்து பக்கத்தில் வந்து கேட்குது, என்ன உனக்கு என்ன வேணும், நீ என்ன எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் அப்படி இருக்கிறது அது இயல்பு தான். ஏன்னா எல்லாமே விலங்கு, ஒரே ஒரு மனுஷன் நம்ம தூக்கி காட்டில் எல்லா விலங்குகள் மத்தியில் போட்டால் நம்மளும் அப்படி தான் இருப்போம், ஒரு மாதிரி இப்படி இருப்போம், பித்து பிடிச்ச மாதிரி அப்படி தானே நமக்கு. ஏன்னா அவங்க உலகம், அப்போ நம்மளை மட்டும் தனியாக கொண்டு போட்டால் எப்படி இருக்கும்? சரிதானே? ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் ஒரு ஊரில் எல்லாருமே பெண்களாக வாழ்கிறாங்க, ஒரே ஒரு ஆணை கொண்டு போட்டால் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க, அப்படி தானே? அது நமக்கு அது என்ன சொல்கிறது. அதே போல் தண்ணி, இது மீன் இருக்குது, மீன் வந்து தண்ணீரில் கடலில் தான் வாழும். அதை கொண்டு கரையில் போட்டால் அது வாழுமா? வாழாது. அப்போது அப்படி இருக்கும் பொழுது இவன் எப்படியோ அங்கே வந்து மாட்டிக்கிட்டான். அப்போ ரொம்ப சோகமாக நோஞ்சா மாதிரி நோக்காடு மாதிரி அப்படி இருக்கிறான். அப்போ அந்த விலங்குகள் பறவைகள்லாம் வந்து கேட்குது, உனக்கு என்ன வேணும், என்ன சக்தி வேணும், என்ன திறமை வேணும், எங்களை போலவே நான் உங்களை மாற்றிருந்தோம். ஆந்தை வந்து அந்த கண்ணை கொடுக்குது, கண் பலம் என்ன. அதே போல் கழுகு வந்து அது ரெக்கை, பெரிய ரெக்கையை கொடுக்குது. அப்போது அடுத்து அப்படி ஒவ்வொரு மிருகம் வருது. யானை வந்து அதை போல் பெரிய ஆளாக்கிடுது தடிமனா. சிங்கம் வருது, நான் தான் அந்த காட்டுக்கு ராசா, உனக்கு யாரு எந்த எதிரி மிருகம் உன்னை சண்டை போட வந்தாலும் நீ எதிர்த்து போராடக்கூடிய வலுவை சக்தியை நான் கொடுக்கிறேன், ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த சிங்கத்தினுடைய பலத்தை கொடுத்தாச்சு. அப்படி எல்லாமே இருக்குது. இப்போ சூப்பர்மேன் மாதிரி அந்த பறவைகள் உலகத்தில் இருக்கிற மாதிரியே மாறிட்டான். சரியா? ஆனா ஒரே ஒரு குறை இருந்துச்சு அந்த மனுஷனுக்கு. எல்லா இதுகளையும் நிறைவு செஞ்சுட்டாங்க இந்த விலங்குகள், ஆனால் ஒன்னே ஒன்றை மட்டும் நிறைவு செய்ய முடியல. அது என்னது? பசி. பசி. அதை மட்டும் இந்த விலங்குகளால் ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா அது ஆடு மாடு அந்த மிருகங்கள் சாப்பிட்றத மனுஷன் சாப்பிட முடியுமா? மிருகங்கள் சாப்பிட்றத மனுஷன் சாப்பிட முடியாது. சார், அப்போது மனிதர்களாக பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்தில் குறையுடையவர்கள். சிலர் ஏழைகளாக இருப்பாங்க, அவங்களுக்கு பணம் இருக்காது. பணக்காரங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை செல்வம் இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு குறைகள் இருக்கு. அப்போ மனுஷன் குறையோடையே பிறக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க மருத்துவமனையில்? உடல் குறைபாடுள்ளவர்கள், மன குறைபாடுள்ள பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. என்ன இன்னைக்கு உலகமே அதான். அப்போ அது ஒரு பெரிய பொருட்டல்ல. கடவுளுடைய அருளால் நாம் நிறைவுடையவர்களாக மாற முடியும், நாம் தகுதியற்றவர்களாக மாற முடியும், அவருடைய பணியை செய்ய முடியும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கான்சஸ் நகர், அந்த நகரில் ஒரு இளைஞன் இருந்தான். அந்த இளைஞன் கேலி சித்திரங்களை வரைந்து வாழ்க்கையை ஓட்டி வந்தான். ஆனால் அது போதிய வருமானம் இல்லை. கேலி சித்திரத்தை வரைஞ்சி தெருவில் போகிறவன்ட்டுலாம் காட்டுவான். ஆனாலும் அந்த அளவுக்கு அது பிரயோஜனம் இல்லை. சரி, நம்ம ஒரு வேலை தேடி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை தேடி போகிறான்.
எல்லா இடங்களையும் ஏறி ஏறி அமர்றான். இந்த கேலி சித்திரத்தை பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க, போடா விரட்டி விடுறாங்க. இன்னொரு தொழிற்சாலைக்கு போனான், எனக்கு வேலை கொடுங்க. நீ இந்த ஒன்னால் இந்த சித்திரத்தை தான் வர முடியும், ஓவியத்தை இதை வச்சுட்டு நீ இந்த வேலை எப்படி செய்வ, போ அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டான். விரக்தியிலே கவலையிலே சோர்வடைந்து காணப்பட்டான் அந்த இளைஞன். சரி என்று ஒரு குருவானவரிடம் சென்றான். ஐயா, எனக்கு வேலை தாருங்கள். இங்கே என்கிட்ட என்னப்பா வேலை இருக்கும்? சரி, அந்த அதில் ஒரு அறை இருக்குது, அந்த அறையில் தங்கிக்க. அது பழைய பொருட்கள்லாம் போட்டு அடைச்சி வைக்கிற ஒரு ஸ்டோர் ரூம், என்ன பாலடைஞ்ச ரூம். அங்கே இருந்து சரி, இங்கே பங்குக்கு தேவையான ஏதாவது விளம்பரங்கள் ஆலயத்ததாக இருந்தால் அதை நீ ஓவியமாக வரைஞ்சி விளம்பரம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவன் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த ரூம் போகிறான், ஒரே தூசி, ஒரே பொருட்கள் அங்கங்கே இருக்குது, எலி அங்கங்கே ஜாயிங் ஜாயிங் ஜாயிங்னு எலி ஓடிக்கிட்டே இருக்குது, வேறு வழி இல்லை. சரி இருந்து அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கிறான். அவ்வப்போது அவனுக்கு தெரிந்த ஓவியங்களை வரைந்து கொண்டிருக்கிறான். அப்போ அந்த நாட்டில் ஒரு பெரிய ஓவிய போட்டி நடைபெற்றது. இவன் தான் வரைந்த ஓவியத்தை அங்கு காட்சிக்கு வைக்கிறான். பல நாடுகளிலிருந்து வந்திருந்தார்கள். கடைசியில் அந்த எல்லா ஓவியங்களிலும் இந்த இளைஞன் வரைந்த ஓவியம்தான் சிறந்த ஓவியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. நோபல் பரிசை தட்டி சென்றது. யார் அந்த இளைஞன்? யார் அந்த இளைஞன்? Walt Disney. Walt Disney. அவன் வரைந்த ஓவியம் படம் என்னது? மிக்கி மவுஸ். மவுஸ், எலி. அந்த சுத்தி அவன் இருந்த வீட்டில் இருந்த எலியை தான் வச்சு பார்த்து படத்தை வரைஞ்சான். இன்னைக்கு மிக்கி மவுஸ் தான் பெருசு. இன்னைக்கு பிள்ளைகள் கையில் எல்லாமே செல்போன் அதில் தான் இருக்குது, டாக்குமெண்ட்ரி படம் அப்படிதானே. அப்போ இந்த Walt Disney, Disney World, Disney Land, அது எல்லாமே இவருக்கு தான் சொந்தம். பெரிய கோடீஸ்வரராக இன்னைக்கு மாறிட்டார். பார்த்தீங்களா? இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் பொம்மை படம் தான் பார்க்குது, அவர் இயக்குன படத்தை தான் பார்க்குறாங்க, அந்த மிக்கி மவுஸ் எலி. அப்போ அன்புக்குரியவர்களே, தகுதியற்றவர்களாலும் நாம் புறந்தள்ளப்பட்டாலும் விரட்டடிக்கப்பட்டாலும் ஒரு நாள் நாம் மேன்மை அடையலாம். ஆண்டவருடைய அருளால் நாம் உயர்ந்து ஓங்குவோம். அவருடைய நற்செய்தி பணி ஆற்றுவதற்கு எந்த தகுதியோ எந்த பெரிய திறமைகளோ தேவையில்லை. எனவே நாம் சிந்திப்போம். மனுஷர்கள் குறையுடையவர்கள் தான். நானே குறையுடையவன். அப்போ என்னை பற்றியே நானே குறைபட்டு கொள்ளுகிறேன். பல நேரத்தில் வந்து நம்மளை பற்றியே எனக்கு அதை பாட தெரியாது, ஆட தெரியாது, எனக்கு இந்த வேலை செய்ய தெரியாது, அந்த வேலை, எனக்கு உடம்பெல்லாம் வியாதி. உடலில் ஏதாவது குறை இருக்க தான் செய்யும். ஆனால் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. தொடர்ந்து மற்ற திறமைகளை வைத்து, ஒரு குறை இருக்குன்னா கண் அவுட் ஆச்சுன்னா கால் இருக்குல்ல, அதை வச்சு நாம் முன்னேறலாம். அதே போல மற்றவர்களிடம் ஏதாவது குறை இருக்கலாம், அதை வச்சுக்கிட்டு நாம் அவங்கள மட்டம் தட்டக்கூடாது, அவங்களை புறக்கணிக்க கூடாது, அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள தயங்கக்கூடாது.
அவர்களை நாம் தரக்குறைவாக மதிப்பிடக்கூடாது. அவர்களும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அவர்களும் ஒரு நாள் மேலே வரலாம் என்ற நமது எண்ணத்தை நாம் மாற்ற வேண்டும். ஆண்டவருடைய நற்செய்தி பணிக்கு நாம் தயாராகுவோம். நமது பிள்ளைகளை அனுப்புவோம். பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்புவோம். பிள்ளைகளை நீங்கள் வாருங்கள், என்னாலெல்லாம் இந்த நற்செய்தி பணியெல்லாம் ஆற்ற முடியாது, அதுக்கு தகுதியே கிடையாது, நான் கெட்ட வார்த்தை போடுறவன், நான் தீட்டுள்ளவன், நான் பெரிய பாவி. நம்ம பார்த்தோம் இன்னைக்கு வழிபாட்டில் எல்லாருமே பவுலடியார், எஸ்ஐ எல்லாருமே பாவிகள் தான், எல்லாருமே தகுதியற்றவரானால் தகுதியுள்ளவராக மாற்றுவார் என்ற உணர்வோடு ஆண்டவருடைய நற்செய்தி பணியை செய்ய களமிறங்குவோம். எனவே அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் அந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.